அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ இவமா முகந்தனக்கிளையோனே இமவான் மடந்தை உத்தமிவாலா ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திருவானிலன்குடி பெருமாளே திருவாலினன்குடி பெருமாளே. அபகார நிந்தை பட்டுழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ இவமா முகந்தனக்கிளையோனே இமவான் மடந்தை உத்தமிவாலா ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திருவானிலன்குடி பெருமாளே திருவாலினன்குடி பெருமாளே.